ஹலோ பேரண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம காமன் ஹவுஸ் ஹோல்ட் சப்ஸ்டன்சஸ்னால குழந்தைகள் ஏற்படுற பாய்சனிங் பற்றி பார்ப்போம். இதில் மோஸ்ட் காமன் சப்ஸ்டன்சஸ் எதுன்னு பார்த்தீங்கன்னா கற்பூரம், ரெண்டாவது இந்த டாய்ஸ்லாம் இருக்க பட்டன் பேட்டரி இன்ஜெக்ஷன், மூணாவது கெரோசின் லிக்விட், நாலாவது இந்த க்ளீனிங் டிட்டர்ஜென்ட்ஸ், ஹார்பிக், இதெல்லாம் அட்ராக்டிவாக இருக்கங்காட்டி குழந்தைங்க இதை ஈஸியாக எடுத்து குடிக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அஞ்சாவது நம்ம அடல்ட்ஸ் எடுக்கிற பிபி இல்லைனா சுகர் மெடிசின்ஸ். ஸோ இதெல்லாம் எப்படி ப்ரிவெண்ட் பண்ணலாம்னா இந்த எல்லா சப்ஸ்டன்சஸுமே ஒரு கபோர்டில் ஒரு ஹைட்டாக லாக் பண்ணி வைக்கிறது தான் பெஸ்ட். அடுத்தது நம்ம குழந்தைங்க ஒரு ஒன்னே கால்லேருந்து ஒன்றரை வயசுங்கிறப்போ க்யூரியாசிட்டியில் எல்லாமே எக்ஸ்ப்ளோர் பண்ண ஆரம்பிப்பாங்க. இந்த ஏஜில் அடல்ட் சூப்பர்விஷன் இருக்கிறதுங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ இதை நம்ம முதல் ரெண்டு பாய்சனிங் பற்றி இன்னைக்கு டீட்டெயிலாக பார்ப்போம். இன்னைக்கு வந்து ஃபஸ்ட்டு கேம்ஃபர் பற்றி பார்க்கலாம். இது நம்ம எல்லாத்து வீட்லேயும் ரிலீஜியஸ் பர்பஸ்க்காக கற்பூரம் வச்சுருப்போம், இல்லைன்னா இந்த விக்ஸு வாசனைக்காக வச்சிருக்கிற நாப்தலின் பால்ஸ், இதில் எல்லாமே இந்த கேம்ஃபர் காம்போசிஷன் இருக்குது. இது ஒரு சுகர் பால் மாதிரி இருக்கங்காட்டி நம்ம குழந்தைங்க ஈஸியாக அட்ராக்ட் ஆயிடுவாங்க. இதை இன்ஜெஸ்ட் பண்ணுறங்காட்டி வர மெயின் காம்ப்ளிகேஷன் என்னன்னா வலிப்பு, சீஷர்ஸ். ஸோ இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்கள் நியர்பை பீடியாட்ரிஷியன் கிட்ட இம்மீடியட்டாக கூட்டிகிட்டு போகணும். இதுக்கு ட்ரீட்மெண்ட் வந்து உங்கள் குழந்தைய twenty four to forty eight hours admit பண்ணி மானிட்டர் பண்ணுறது தான். ஏன்னா இந்த வலிப்பு இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே எப்போ வேணாலும் நடக்கலாம். ஸோ இதுக்கு மெயினாக சப்போர்ட்டிவ் ட்ரீட்மெண்ட் தான். இதுக்காக மாற்று மருந்துன்னு ஆன்டிடோடுன்னு சொல்லுவோம், நச்சுத்தன்மையை குறைக்கிறதுக்கு அப்படின்னு இந்த கற்பூரத்துக்கு எதுவுமே இல்லை. ரெண்டாவது வந்து பட்டன் பேட்டரி இன்ஜெக்ஷன். இது ரொம்ப ரொம்ப டேஞ்சரஸான இன்ஜெக்ஷன். இது ஒரு ஒன் ருபி காயின் மாதிரி ரெண்டு சைடு மெட்டல்லையும் நடுவில் கெமிக்கல் லித்தியம் அந்த மாதிரி கெமிக்கல் சப்ஸ்டன்சஸ் இருக்கும். இது இன்ஜெஸ்ட் பண்ணுறங்காட்டி நிறைய காம்ப்ளிகேஷன், அதாவது நம்ம அன்னோட்டிஸ்டாவோ இல்லை இதை பார்க்காம மெடிக்கல் அட்டென்ஷன் எடுக்காமல் விட்டால் இது ரொம்ப நேரம் வயிற்றுலையோ குடல்லையோ இருக்கிறங்காட்டி அந்த இடத்துல ஒரு அல்சர் மாதிரி ஏற்பட்டு பர்ஃபரேஷன் சொல்கிறோம், குடல்ல உங்களுக்கு ஒரு ஓட்டை கூட ஏற்படலாம். ஸோ இதுக்கு ஃபஸ்ட்டு பேரண்ட்ஸ் பண்ணக்கூடியது என்ன, நீங்கள் தேன், வீட்டில் இருக்கக்கூடிய தேன் அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு ஸ்பூன் உங்கள் குழந்தைகளுக்கு இம்மீடியட்டாக கொடுக்கலாம். இது நிறைய ஆராய்ச்சியில் என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா தேன் கொடுக்குறங்காட்டி அந்த பேட்டரியிலேருந்து வர எலக்ட்ரிக் டிஸ்சார்ஜஸை குறைக்கலாம். அதே மாதிரி அந்த பேட்டரி ஈஸியாக மூவ் ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணுதுன்னு நிறையா ரிசர்ச்சஸில் கண்டுபிடிச்சிருக்காங்க. என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா உங்கள் குழந்தைய ஃபோர்ஸ்ஃபுல்லாக வாமிட் பண்ண ட்ரை பண்ணக்கூடாது. ஸோ இம்மீடியட்டாக நீங்கள் உங்கள் நியர்பை பீடியாட்ரிஷியன் கிட்ட போகணும். ஸோ உங்கள் டாக்டர் உங்கள் குழந்தைக்கு ஒரு எக்ஸ்ரே எடுத்து பார்ப்பாங்க. ஸோ எக்ஸ்ரே எடுத்து பார்த்து இது உணவு குழாயில் இருக்கா இல்லை சுவாச குழாயில் இருக்கான்னு பார்ப்பாங்க. சுவாச குழாயில் இருந்தால் அது ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சி, இம்மீடியட்டாக டியூப் போட்டு அதை ரிமூவ் பண்ண வேண்டியது இருக்குது. இதே உணவு குழாயில் இருந்ததுன்னா அது எந்த பகுதியில் இருக்குங்கிறத பொறுத்தும் அந்த பேட்டரி சைஸு, உங்கள் குழந்தையோட ஏஜ், அது இன்ஜெஸ்ட் பண்ணி எவ்வளோ டைம் ஆச்சு, இதெல்லாம் பொறுத்து உங்கள் டாக்டர் அதை இம்மீடியட்டாக டியூப் போட்டு ரிமூவ் பண்ணணுமா இல்லை வெயிட் பண்ணலாமான்னு சொல்லுவாங்க. Thank you.